ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம mahanadhi சீரியலில் காவேரி வந்து விஜய்கிட்ட சொல்லி அழுகுறாங்க. நான் எங்கள் அப்பா மேலே எவ்வளவு வந்து அன்பு வச்சுருந்தேன், ஆனால் அவர் வந்து என்னை ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா வந்து அஹ், குமரனுக்கு மெசேஜ் பண்ணலாமா அப்படின்ட்டு மெசேஜ் பண்ணி டைப் பண்ணி அழிச்சிடறாங்க. பார்த்தா நம்ம குமரனே வந்து வாய்ஸ் மெசேஜ் போடுறாப்புல. இந்த மாதிரி உங்கள் அப்பாவுக்கு ரெண்டாம் தாரம் இருக்கிறது வந்து எனக்கு ஏற்கனவே தெரியும், அவர் ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருக்காரு, ஊருக்கு வந்தபோது சொன்னார் அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்படின்னு சொன்னோடனே நம்ம கங்காவுக்கு பயங்கர கோவம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் வந்து ம், நம்ம விஜய்கிட்ட வந்து சொல்கிறாப்புல, இந்த மாதிரி மாமாவுக்கு இந்த மாதிரி இருந்ததெல்லாம் வந்து அஹ், குமரன் வந்து என்கிட்ட சொல்லிட்டாப்புல, எ- எனக்கே ஷாக் ஆகி போச்சு அப்படிங்கிறாப்புல. இங்கிட்ட விஜயும் வந்து ரொம்ப ஷாக் ஆகி போய் நிற்கிறாப்புல, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதாவது அந்த முத்துமலை ரெண்டாவது தாரம் வர்றாங்க. வந்துட்டு நாங்கள் இங்கே தங்கணும் அப்படிங்கிறாப்புல. ஏங்க இருக்கிற சுச்சுவேஷன் வந்து நீங்கள் என்னங்க இப்படி வந்து பண்ணுறீங்க, ஹோட்டலில் தங்குங்க அப்படிங்கிறாப்புல. முடியாது அப்படிங்கிறாங்க. மொத்த குடும்பமும் வந்து உள்ளே விடாமல் வந்து தடுக்கிறாங்க. இதில் சாரதாமா பயங்கரமாக ரொம்ப ஹார்ஸாக வந்து பேசுகிறாங்க. கடைசி வந்து பார்த்திங்கன்னா அந்த மூணு பேர்த்தையும் வந்து வெளியில் தள்ளிட்டு ம், எல்லா பேருமே வந்து உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம விஜய் வந்து அவங்களுக்காக பரிஞ்சு பேசுகிறாப்புல, பாவம் வெளியில் குளிருது, அவங்கள உள்ளே கூப்பிடுங்க அப்படிங்கிறாப்புல. ஆனால் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்டு நம்ம சாரதாமாவும் சொல்கிறாங்க, கங்காவும் சொல்கிறாப்புல. எங்கிட்ட வந்து அவங்களும் நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டாவது நேரம் சொல்கிறாங்க, இங்கேயே வெயிட் பண்ணுவோம் அப்படிங்கிறாப்புல. கடைசியாக ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து எடுத்து சொல்ல, இந்த பக்கம் விஜய் காவேரியும் வந்து அவர் சொல்கிறது நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. பார்க்கலாம் நாளைக்கு ஒரு ஒரு எபிசோட மிஸ் பண்ணாம பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.